வணக்கம். இன்னைக்கு நாம Kubernetes கிளஸ்டருக்குள்ள நடக்கிற கம்யூனிகேஷன் பாதைகளை எப்படி பாதுகாக்கிறதுன்னு பார்க்க போறோம். வாங்க உள்ளே போகலாம். நீங்க ஒரு கிளஸ்டரை பில்ட் பண்ணிட்டீங்க, சூப்பர். ஆனா அது ஓடுற நெட்வொர்க்கை முழுசா நம்ப முடியுமா? இது ரொம்ப முக்கியமான கேள்வி இல்லையா? ஏன்னா ஒரு ப்ரொஃபஷனலா அந்த கிளஸ்டரோட பாதுகாப்பு உங்க கையில தான் இருக்கு. நாம இன்னைக்கு பார்க்க போற இந்த முழு விளக்கமும் நிஜ உலகத்துல நீங்க ஃபேஸ் பண்ற இந்த நெட்வொர்க் செக்யூரிட்டி பிரச்சனைய எப்படி சரி பண்றதுங்கிறத பத்தி தான்.
நாம என்னெல்லாம் பார்க்க போறோம்னு ஒரு சின்ன அவுட்லைன் இது. முதல்ல என்ன பிரச்சனைன்னு புரிஞ்சுக்கலாம். அப்புறம் எந்தெந்த வழியில டேட்டா போகுது வருதுன்னு பார்த்துட்டு, கடைசியா ஒரு ப்ரொஃபஷனலா நீங்க என்னென்ன விஷயங்களை கண்டிப்பா செக் பண்ணணும்னு ஒரு லிஸ்டோட முடிக்கலாம்.
இங்கதான் அசல் சவாலே ஆரம்பிக்குது. நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத ஒரு பப்ளிக் கிளவுட் நெட்வொர்க்ல குபர்னெட்டிஸ ரன் பண்ணும்போது என்னென்ன பாதுகாப்பு சிக்கல்கள் வரலாம், இத பத்தி தான் இப்ப ஆழமா பார்க்க போறோம். பாருங்க, இது ஏதோ தியோரி மட்டும் கிடையாது. எந்த ஒரு ப்ரொடக்ஷன் கிளஸ்டருக்கும் இதுதான் அடிப்படை தேவை. அதாவது எந்த ஒரு நெட்வொர்க்ல நம்ம கிளஸ்டர் இருந்தாலும் அதை நம்ம தைரியமா பாதுகாப்பா இயக்கணும். ஒரு ப்ரொஃபஷனலா இத உறுதி பண்றது நம்மளோட முக்கியமான வேலை.
சரி, இப்போ நாம முதல் கம்யூனிகேஷன் பாதைய பார்க்கலாம். இது நம்ம ஒர்க்கர் நோட்ல இருந்து கண்ட்ரோல் பிளேனுக்கு போற பாதை. ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த வழி இயல்பாகவே ரொம்ப பாதுகாப்பா டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. அதனால இத மேனேஜ் பண்றது கொஞ்சம் சுலபம்.
இந்த ஹப் அண்ட் ஸ்போக் மாடல் தான் இந்த பாதுகாப்போட அடித்தளமே. அதாவது எல்லா கம்யூனிகேஷனும் நம்ம நோட்ல இருந்து நேரா API சர்வருங்கிற ஒரு மைய புள்ளிக்கு தான் போகும். இதனால செக்யூரிட்டிய ஒரே இடத்துல இருந்து கண்ட்ரோல் பண்றது ரொம்ப ஈஸி.
சரி, இது ஏன் இயல்பாவே பாதுகாப்பானது? ஏன்னா எல்லா கனெக்ஷனும் HTTPS மூலமா என்கிரிப்ட் ஆயிடும். கிளையண்ட் ஆத்தென்டிகேஷனும் எனேபிள் பண்ணியிருக்கோம். நோட்ஸ்க்கு ரூட் சர்டிஃபிகேட் இருக்கும், பாட்ஸ்க்கு சர்வீஸ் அக்கவுண்ட்ஸும் இருக்கும். இதனால நோட்ல இருந்து கண்ட்ரோல் பிளேனுக்கு போற டேட்டா ரொம்பவே பத்திரமா இருக்கும்.
சோ ஒரு ப்ரொஃபஷனலா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த அப்ஸ்ட்ரீம் பாதைய நீங்க பெருசா நம்பலாம். இத பத்தி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆனா இதுக்காக நீங்க ரொம்ப அலட்டிக்க தேவையில்ல. Kubernetes இத உங்களுக்காக பாத்துக்கும்.
இப்போதான் கதையில ஒரு முக்கியமான ட்விஸ்ட். கண்ட்ரோல் பிளேன்ல இருந்து திரும்ப நோட்ஸ்க்கு வர பாதை இருக்கு இல்லையா, அங்கதான் உண்மையான ஆபத்துகளே ஒளிஞ்சிருக்கு. இந்த இடத்துல தான் நாம ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும்.
இங்க பாருங்க, இந்த ரெண்டு பாதைகள்ல இருக்கிற வித்தியாசத்தை ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கலாம். முதல்ல API சர்வர்ல இருந்து கியூப்லெட்க்கு போற கனெக்ஷன். இதுல சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் கிடையாது. அதனால இதுக்கு அதிக ரிஸ்க் இருக்கு. அதாவது ஒரு man in the middle attack நடக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா ரெண்டாவதா இருக்கிற API server proxy connection இருக்கே, அது இன்னும் மோசம். அது வெறும் பிளெயின் HTTPல நடக்குது. அதாவது என்கிரிப்ஷனும் இல்ல, ஆத்தென்டிகேஷனும் இல்ல. இதுக்கு ரிஸ்க் மிக அதிகம். சொல்ல போனா இது கதவை திறந்து வச்சுட்டு போற மாதிரி.
இது குபர்னெட்டிஸோட அதிகாரப்பூர்வ டாக்குமெண்டேஷன்ல இருந்து எடுத்த ஒரு முக்கியமான வரி. இது என்ன சொல்லுதுன்னா, API server கூபலெட்டோட சர்டிபிகேட்டை செக் பண்றதே இல்ல. இதனால உங்க API சர்வருக்கும் நோட்ஸ்க்கும் நடுவுல யார் வேணும்னாலும் புகுந்து டேட்டாவை ஒட்டு கேட்கலாம். இது எவ்ளோ பெரிய பாதுகாப்பு ஓட்டைன்னு பாருங்க.
சரி, பிரச்சனைகள் என்னென்னு பார்த்தாச்சு. இப்போ ஒரு ப்ரொஃபஷனலா நாம இதையெல்லாம் எப்படி சரி பண்றதுன்னு பார்க்கலாம். தியரியை விட்டுட்டு நேரடியா பிராக்டிக்கல் சொல்யூஷன்ஸ்க்கு போலாம்.
கியூப்லெட் கனெக்ஷனை பாதுகாக்கிறதுக்கு இதுதான் முதல் ஸ்டெப். ரொம்ப சிம்பிள். உங்க API server கான்ஃபிக்ல இந்த கியூப்லெட் சர்டிபிகேட் அத்தாரிட்டி ஃபிளாக சேர்த்து அதுக்கு ஒரு ரூட் சர்டிபிகேட் பண்டல கொடுத்தா போதும். இதுக்கப்புறம் API server கியூப்லெட் கிட்ட இருந்து வர சர்டிபிகேட் உண்மையா இல்லையான்னு செக் பண்ணிடும். மேன் இன் the middle அட்டாக்க ஈஸியா தடுத்துடலாம்.
சரி, இது கூப்லெட்டுக்கு மட்டும். ஆனா மொத்தமா கண்ட்ரோல் பிளேன்ல இருந்து நோடுக்கு போற எல்லா கம்யூனிகேஷனையும் எப்படி பாதுகாக்கிறது? காலப்போக்குல இதுக்கான தீர்வுகள் எப்படி மாறி வந்திருக்குன்னு பாக்குறது ரொம்ப முக்கியம்.
இங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. முன்னாடி SSH tunnels use பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அது இப்போ வழக்கொழிஞ்சு போன ஒரு டெக்னிக். அதை இனிமேல் யூஸ் பண்ணவே கூடாது. இப்போ இருக்கிற நவீன ஸ்டாண்டர்டான தீர்வு கனெக்டிவிட்டி சர்வீஸ் தான். இதுதான் உங்க டவுன்ஸ்ட்ரீம் டிராஃபிக்கை பாதுகாக்கிறதுக்கான சரியான வழி.
அப்போ கனெக்டிவிட்டி சர்வீஸ்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு TCP proxy. Control பிளேன்ல ஒரு சர்வர் இருக்கும், நோட்ஸ்ல ஏஜென்ட்ஸ் இருக்கும். இந்த ஏஜென்ட்ஸ் சர்வரோட சேர்ந்து ஒரு பாதுகாப்பான டனலை உருவாக்கிடும். இதுக்கப்புறம் கண்ட்ரோல் பிளேன்ல இருந்து வர்ற எல்லா டிராஃபிக்கும் இந்த பாதுகாப்பான டனல் வழியா தான் போகும்.
சரி, நாம இதுவரைக்கும் பார்த்த எல்லா முக்கியமான விஷயங்களையும் ஒரு ப்ரொஃபஷனலா நீங்க உங்க வேலையில உடனே பயன்படுத்துற மாதிரி ஒரு செக்லிஸ்டா இப்ப பார்க்கலாம். இதுதான் இந்த முழு விளக்கத்தோட சாராம்சம். நோட்ல இருந்து கண்ட்ரோல் பிளேனுக்கு போற வழிய நம்புங்க. ஆனா கண்ட்ரோல் பிளேன்ல இருந்து நோடுக்கு வர எல்லா கனெக்ஷனையும் ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. கியூபலெட் சர்டிபிகேட்டை கண்டிப்பா வெரிஃபை பண்ணுங்க. ப்ராக்ஸி கனெக்ஷனை HTTPல விடவே விடாதீங்க. பழைய SSH டனல்ஸ மறந்துடுங்க. புதுசா வந்த கனெக்டிவிட்டி சர்வீஸ உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. அவ்வளவுதான்.
நாம எங்க ஆரம்பிச்சோமோ அங்கேயே வந்து நிக்கிறோம். நாம செய்யற இந்த எல்லா வேலைகளுக்கும் ஒரே ஒரு நோக்கம்தான். எந்த ஒரு நெட்வொர்க்கா இருந்தாலும் சரி, நம்ம கிளஸ்டர் அங்க பாதுகாப்பா ஓடணும். அந்த நம்பிக்கையை குடுக்கறது தான் நம்மளோட இலக்கு.
இப்போ நீங்க கம்யூனிகேஷன் பாதைகளையும் பார்த்தாச்சு, அதுக்கான தீர்வுகளையும் பார்த்தாச்சு. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்க கிளஸ்டரோட பின்பக்க கதவு, அதாவது டவுன்ஸ்ட்ரீம் பாதை, பாதுகாப்பா இருக்கா இல்ல இன்னமும் திறந்துதான் இருக்கா? போய் செக் பண்ணுங்க.